இந்த ஓவியத்தோட ஏஜ் ஆயிரத்தி முந்நூறு வருஷம் பழமையான ஓவியம்.
ம் சொல்லலாம்.
ம்.
இந்தியாவில் ரெண்டு இடத்துல அந்த ஓவியம் இருக்கு. ஒன்று அஜந்தா மகாராஷ்டிரால, தமிழ்நாட்டில் சித்தன்னவாசல்.
ம். ம்.
ஓகே.
ம்.
இந்த பாறைக்கு மேலே இந்த ஓவியம் டைரெக்டாக ஒட்டாது அப்படிங்கிறதுக்காக பாறைக்கு மேலே ஒரு சுண்ணாம்பு கலவையை பூசி அந்த கலவையோட ஈரப்பதம் காயறதுக்குள்ள இயற்கையாக கிடைக்கக்கூடிய தாவரங்களோட சாறுகளை வைத்து வரைஞ்சிருக்காங்க.
ம். ம்.
ஃபுல்லாக நேச்சுரல் தான். அந்த ஓவியத்துக்கு பேர் சுதை ஓவியம்னு சொல்லுவாங்க, ஃப்ரெஸ்கோ பெயிண்டிங்.
ம். சுதை ஓவியம்.
இதுதான் மலையோட ஸ்டார்டிங் மைண்டு. இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது.
ம்.
இங்கேருந்து தான் மலையை குடஞ்சி உள்ளே கொண்டு போயிருக்காங்க.
ஆஹா.
இது மன்னர் காலத்தில் வெளிப்படுத்தப்பட்ட பகுதி.
ஆஹா.
மழை தண்ணி உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு சன்சீட் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
ஆஹா.
ஓ.
ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே அப்படி கொண்டு வந்திருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அன்ன பறவையை பார்க்கலாம் அந்த இடத்துல. அன்னப்பறவை நீ குச்சி வைக்கிறல இடத்துல அன்னப்பறவை.
ஆமாம். ம்.
அன்னத்தோட கண்ணு, மூக்கு, நாக்கு, இறகுகள், கால், விரல், நகங்கள் முதற்கொண்டு தத்ரூபமாக வரைஞ்சிருப்பாங்க. இந்த வெள்ளையா இருக்கிற பகுதியெல்லாம் பாதுகாப்பு இல்லாத காலத்தில் மக்களால் சேதப்படுத்தப்பட்டது பகுதி தான்.
ம். ம்.
நம்ம கால் படுறதை தவிர மேலே சுவர் ஃபுல்லாக ஓவியம் இருந்திருக்கு.
ம். ம்ஹும்.
ஓ.
உள்ளேயும் அதே மாதிரி தான் ஃபுல்லாக இருந்திருக்கு. எல்லாம் டேமேஜ் பண்ணிட்டாங்க மக்கள்.
ம்.
அப்படியே மறுபுறம் ஒரு அன்ன பறவையை பார்க்கலாம்.
ஆ.
ம்.
அப்படியே இந்த ரெண்டு தூண்கள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் அந்த பக்கமும் இங்கே என்ன பாருங்க.
ம்.
இங்கேயும் அந்த சைடு தெரியும், அங்கே நின்று பாருங்க. நீங்க பாருங்கம்மா, இதுல பாருங்க,
அதில் இந்த இதில் பாருங்க, இந்த சேதத்தில் பாருங்க, கல்லில் பாருங்க.
இதுல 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 ரெண்டு நடனமங்கை பரதநாட்டியம் ஆடுற மாதிரி ஒரு நிலையில கொடுத்துருப்பாங்க.
ம். யா.
அவங்க கையில அணிகலன்கள், ஆடைகள் அணிஞ்சிருப்பாங்க.
ம்.
ஆ.
தொடாம பாருங்க, கையில வளையல், நெத்திச்சுட்டி, குண்டலம் எல்லாம் அணிஞ்சிருப்பாங்க.
ம்.
அந்த காலகட்டத்திலே இதெல்லாம் நாகரிகம் இருந்திருக்கு ஒரு சான்றாக நம்ம அதை கருதலாம்.
ம்.
ம்.
இப்படி இங்க வந்தீங்கன்னா ஒரு தாமரையின் பரிணாம வளர்ச்சியை இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க.
ம்.
ம்ஹும்.
ஒரு தாமரை மொட்டுல இருந்து ஒன்பது நிலையடைந்து பத்தாவது நிலை தான் இங்க பூவா வர்றதா கொடுத்துருக்காங்க. பத்து நிலை ஒரு தாமரை ஃபுல்ஃபில் ஆகுறதுக்கு.
ஓ.
இங்க மாங்கொத்தும் மாம்பழமும் ஒரு மறைமுகமா ஒரு நிகழ்வு அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இது அரசர் அவனிபாகசேகர வல்லப பாண்டியன், இது அவனோட ராணி, இது அவனோட ஆசிரியர் இளங்கௌதமன்.
ம்ஹும்.
இதான் நீங்க பார்க்க வந்த ஓவியமே. இங்க பாருங்க, இதான் நீங்க பார்க்க வந்த ஓவியமே. இது ஒரு தாமரை தடாகம், அதாவது தாமரை குளம்.
ம்.
ஓ.
இங்க ஒரு துறவி கூடையில பூ சேகரிக்கிறாங்க, மற்ற ஒரு துறவியும் பூ பறிக்கிறாங்க.
ஆ.
இந்த யானை அதோட தன் பங்குக்கு அவனுக்கு பூ பறித்து கொடுக்குது.
ஆ. ஓ.
இங்க ஒரு மீன், இந்த மீன் துள்ளி குதித்து உள்ள தண்டுக்குள்ள மறையுது.
ஆ.
இது ஒரு மகர மீன், முதலையும் தவளையும் கலந்த ஒரு மீன் மகர மீன்.
ம்.
யாழ்ல மகர யாழ் சொல்லுவாங்க, ராசியில மகர ராசி, மீன்ல மகர மீன்.
ஆ.
அன்றில் பறவை, அங்க பார்த்தது அன்னப்பறவை.
ஆ.
ம்.
அன்னப்பறவை பாலையும் தண்ணியும் பிரிச்சு குடிக்கும்.
ஆ.
இது அன்றில்,
ம்.
ஆ.
ஒன்னை விட்டு ஒண்ணு இருக்காது.
ஆ.
ம்.
ஒரு பறவை இறந்து போச்சுன்னா இன்னொரு பறவை தற்கொலை பண்ணிக்கும். இணைபிரியா தன்மை கொண்டது, ஒன்னை விட்டு ஒண்ணு இருக்கு அன்றில்.
அன்றில் பறவை. அன்றில்.
இப்படி இங்க ஒரு காட்டு மாடை பார்க்கலாம்.
ம்.
இந்த இடத்துல உள்ள போட்டோ இருக்காங்க, காட்டு மாடு இந்த இடத்துல. இங்க ஒரு வெள்ளை தாமரை.
ஆ.
ம்.
இப்படி இங்க பாத்தீங்கன்னா ஒரு காட்டு மாடு நீருக்குள்ள இருந்து தலை தெரியுற மாதிரி,
ம்.
ஆ.
நீரை விட்டு வெளியில வர மாதிரி.
ஆ.
இங்க ஒரு யானை, இங்க ஒரு தாய் பறவை தன் குஞ்சுக்கு இரை கொடுக்குது இந்த இடத்துல.
ஆ. ஆ.
இங்க ஒரு கொக்கு மீனும் பேசிக்கிற மாதிரி, அந்த இடத்துல சாப்பிட்ற மாதிரி கொடுக்காம நட்பா பேசிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆ. ஓ.
ம்.
ஒரு மீன்கள் நிறைய இடங்களை பார்க்கலாம். இங்க இங்க ஒரு யானை தன் குட்டிக்கு நீர் தெளிக்குது.
ஆ. ம்.
ஆ.
அங்க ஒரு துறவி அல்லியும் தாமரையும் கையில வச்சிருக்காங்க.
ஓ.
ஒரு தாமரை குளத்துல நடக்கிற விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஆ.
இவங்க பேர் பார்ஸ்வநாதர், இருபத்தி மூணாவது தீர்த்தங்கரர். மொத்தம் இருபத்தி நாலு பேர்.
ம். ம்.
இருபத்தி நாலாவது பேர் தான் மகாவீரர். இருபத்தி மூணு பார்ஸ்வநாதர்.
ம்.
இது ஒரு சமண ஆசான், இங்க இருந்த ஒரு சமண குரு.
ம்.
ஆ.
அதே மாதிரி உள்ள உள்ளவங்க ரெண்டு பேரும் தீர்த்தங்கரர்கள்.
சமண.
ஃபர்ஸ்ட் ரெண்டு இது ஒரு சமண குரு.
ம். ம்.
இந்த ரூம்ல எக்கோ கேட்கவே கேட்காது.
ஓ.
ஓ.
இந்த ரூம்ல எக்கோ கேட்காது. நம்ம அதிக சத்தம் கொடுத்தோம்னா அந்த சத்தத்தை அறை உள்வாங்கிக்கும், எக்கோ வெளியில வராது.
ம்.
குறைவான சத்தம் கொடுக்கும்போது வெளியில வரும், ஒரு வைப்ரேஷனாக வெளியில வரும். குறைவான சத்தத்துக்கு தான் இதுவே.
ம். உள்ள.
ஹலோ, சவுண்டு உள்ள போதா வெளில வருதா?
வரல உள்ள.
ஹலோ, உள்ளதான் போகும், வெளியில வராது சவுண்ட்.
உள்ளதான் போகுது.
நான் உள்ள இருந்து ஒரு குறைவான சத்தம் கொடுக்குறேன். அதே மாதிரி உள்ள இருந்து அதிக சத்தம் கொடுத்தா அந்த சவுண்ட் உள்ளதான் இருக்கும்.
ம்.
ம். ம்.
ஹலோ, ஓ, சத்தம் வெளியில வந்தா வராது.
ம்.
உள்ள வாங்க. நடுவுல வாங்க. நம்ம அதிக சத்தம் பேசினா சவுண்ட் உள்ளே தான் இருக்கும், வெளியில வராது. நீங்க கேட்டிருப்பீங்க. நான் குறைவான சத்தம் கொடுக்கும்போது சத்தம் வெளியில வந்துருக்கும். நான் மூச்சு இழுத்து மெதுவா விடும்போது ஒரு இம்முங்கிற வார்த்தை குறைவான சத்தமா சொல்றேன், அதனால அந்த வைப்ரேஷன் வருது. அந்த சத்தம் வெளியில வந்தா அந்த வைப்ரேஷன் வராது. ஒரு தியானம் பண்றதுக்காக பண்ணியிருக்காங்க. எந்த காரணம் இருந்து பண்ணாலும் வரும், எங்க நின்று பண்ணாலும் வரும். நான் இங்க இருந்து பண்றேன். ஹலோ, ம், சத்தம் வெளியில இருந்தா வராது. ஒரு தியானம் பண்றதுக்காக பண்ணியிருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்க, எல்லாத்துக்குமே வரும்.
அங்கே பார்க்குறது ஒரு கம்பளம்.
இது
அது ஒரு கம்பளம்.
விரிப்பு மாதிரியா இருக்கு.
ஆ, விரிப்ப மாதிரி ஒரு கம்பளம். அது ரெண்டு துறவி இருப்பாங்க, ரெண்டு யாழி இருக்கும்.
என்ன இருக்கு?
ரெண்டு துறவி ரெண்டு யாழி. இது ஃபுல்லாகவே இந்த சைடு ஃபுல்லாக இதாக இருக்கும். ரெண்டு துறவி ரெண்டு யாழி.
ஆமாம், இந்த இருக்கு.
அது ஃபுல்லாகவே இங்கே இருக்கும். இந்த சைடு தாமரை குளம் எல்லாம் இருந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க.
ம். ஸ்பீச் ஸ்பீச்.
அதான். இது மேலதான் போக முடியாது.
நான் இங்கே இதா இதோட வரும். அங்கே போனீங்கன்னா சமணர் படுக்கை போட்டிங் ஆப்போசிட். அது ஒரு முந்நூறு படி வரும்.
ஃபுல்லாக டேமேஜ்.
கொஞ்சம் சரி.
அம்மா, கொஞ்சம்.
நான் வந்து சரி, நான் இது இது ஒரு மறைவு சொன்னால அந்த இடத்துல என்ன வருங்க யோசிங்க.
ஆ.
ஒரு மறை மறைமுகமாக ஒரு நிகழ்வு அந்த இடத்துல சொல்லியிருக்காங்கன்னு.
ஆ.
மாங்கொத்து மாம்பழம் தாமரையோட பரிணாம வளர்ச்சி,
ஆமாம்,
ஆ.
அதுதான் ஒரு மறைமுகமாக ஒரு நிகழ்வு அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு அஞ்சு தர ஞாபகம் கொடுத்துருக்காங்கல்ல.
ஆமாம்.
ம்.
பாஸ்வனருக்கு ஒவ்வொரு இருபத்தி நாலு பேர்த்துக்கு ஒவ்வொரு இதுக்கும் ஒன்று ஒன்றா கொடுத்துருப்பாங்க.
ஆ.
ஐம்பூலங்கள் அடக்கியதா பாசனத்துக்கு அஞ்சு தர நாம.
ம்.
நம்ம ஒரு மனிதன் ஐம்பூலங்கள் அடக்கி ஒரு இடத்துல இருப்போம். அந்த இடம் சொன்னால் அதுக்கான ஆன்சர் அதான் தான் இருக்கும்.
ம்.
ஓ.
எப்படி
ஐம்பூலங்கள் அடக்கி ஒரு மனிதன் ஒரு இடத்துல இருப்பான்.
ஆ.
யோசிச்சா தாயின் கருவறை.
ம்.
அதான் நான் சொன்னால, ஒரு தாமரை ஒன்பது நிலை அடைந்து பத்தாவது நிலை தான் ஒரு பூவா வரதான் சொன்னேன்.
பத்தாம் மாதம் பிரசவிக்கணும்.
ஒரு குழந்தை கருவுறும் காலநிலை. இங்கே மாங்கொத்தும் மாம்பழமும் ஒரு இனிப்பான விஷயம். மாம்பழம் ஒரு ஸ்வீட், குழந்தை பிறந்தாலும் ஸ்வீட் கொடுப்பீங்க, ஒரு இனிப்பு கொடுப்பீங்க. அது மாம்பழமும் வச்சுருக்காங்க. மறைமுகம் ஒரு நிகழ்வு, புரியலையாண்ணா?
தாயோட கருவறை.
அதுதான் நான் சொன்னதில்ல, குழந்தை கருவுறும் காலநிலை.
ம்.
ஒரு தாமரை பொட்டிலிருந்து ஒன்பது நிலை அடைந்து பத்தாவது நிலை தான் ஒரு பூவா வரதான் கொடுத்துருக்காங்க.
பத்து வளர்ச்சி விரியுது.
அது நிகழ்வு அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஒரு துறவி கருவுறும் காலநிலையோட சொல்லியிருக்கலாம்.